සියලු දෙනාට තෙරුවන් සරණයි. இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற எங்கள் இஸ்லாமிய உறவுகளுக்கு ஈத் முபாரக் என்று பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதேபோல் இந்த நோன்பு காலத்திலே நாங்கள் அதிகமாக பல நிகழ்ச்சிகளுக்கு போயிருந்தோம். கிழக்கு மாகாணத்துக்கு போயிருந்தோம். அது சம்பந்தமாக தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். உறவுகள் பிடித்திருந்தால் பகிருங்கள். හැමෝටම තෙරුවන් සරණයි. මම භගවන්තලාවේ රාහුල හාමුදුරුවෝ දෙමළ භාෂාවෙන් සහ සිංහල භාෂාවෙන් ධර්ම දේශනා කරනවා. මේ නෝම්බි කාලේ අපි වැඩම කරා මඩකලපුව පළාතට අපට ආරාධනා කරා. මුස්ලිම් පල්ලිවල අපි ධර්ම දේශනා කරා. මද්රසා පාසල් වල අපි ධර්ම දේශනා කරා. වැඩිහිටි නිවාසවල අපි ධර්ම දේශනා කරා. හරි ලස්සනයි, සාර්ථකයි. මිනිස්සු ගොඩාක් සතුටෙන් බණ ඇහුවා. ඉතින් දමිළ භාෂාවෙන් ධර්මයේ දේශනා කරන හාමුදුරු නමක් හැටියට අපි මඩකලපුව පළාතේ මුස්ලිම් අයට සහ දමිළ අයට ධර්ම දේශනා කරා. අපි ඉතාම ගෞරවයෙන් ආදරෙන් වැඩම කරා. බණ ඇහුවා. අපිට දානෙ පූජා කරා. අපෙන් අවවාද අනුශාසනා ලබා ගත්තා. මේ දවස්වල ඒගොල්ලෝ පින් දහම් කරා. ධර්මයේ ශ්‍රවණය කරලා ගොඩාක් සතුටකටපත් වුණා. ඉතින් නැවත නැවත ඔබ වහන්සේලා මේ පළාතට වඩින්න කියලා ආරාධනාව පමණයි එතන තිබුණේ. ඉතින් ඒ නිසා ඊටාම සාර්ථක ගමනක් වුණා මේ පාරත් මඩකලපුවට වැඩම කරලා, කාත්තන්කුඩියට වැඩම කරලා දවස් ගාණක් ඉඳලා ඊට පස්සේ මහනුවරට වැඩම කරලා, අකුරණ ප්‍රදේශයට වැඩම කරලා අපි බොහෝ වැඩසටහන් මාලාවක් කරා. ඉතින් හරි සතුටුයි ඒ පිළිබඳව.
அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஈத் முபாரக் என்கிற பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, நாங்கள் கிழக்கு மாகாணம் போயிருந்தோம். இந்த நோன்பு காலத்திலே எனக்கும் ஒரு ஆசை இருந்தது, கிழக்கு மாகாணம் போக வேண்டும் என்று. கிழக்கு மாகாணத்தின் நண்பர்களுடைய அழைப்பினால் கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே காத்தாங்குடி பிரதேசத்திற்கு சென்றோம், மட்டக்களப்புக்கு சென்றோம், புதுக்குடியிருப்பு சென்றோம், இந்த மாதிரி பல இடங்களுக்கு சென்றோம். அதே போல் அக்குரண பிரதேசத்திற்கு சென்றோம், அவிசாவல்லை பிரதேசத்திற்கு சென்றோம். காரணம், இந்த நோன்பு காலங்களிலே இஸ்லாமியர்களோடு சேர்ந்து இந்த நோன்பு காலங்களிலே 2-3 நாட்களை கழிப்பதற்கும், அவர்களோடு சேர்ந்து பள்ளிவாசலிலே போதனைகள் வழங்குவதற்கும், அவர்களோடு சேர்ந்து அவர்கள் செய்யும் இந்த நாட்களிலே புண்ணிய காரியங்களில் நாங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தோம். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. கிழக்கு மாகாண பயணம் மிகவும் இந்த நாட்டுக்கு தேவையான பயணமாக இருந்தது. இதுகளை இரண்டு மொழிகளிலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். காத்தாங்குடி பிரதேசத்திலே மிக அன்பாக எம்மை வரவழைத்து இருப்பதற்கு இடம் கொடுத்து, பசிக்கு உணவு கொடுத்து, நிகழ்ச்சிகள் தயார் செய்து, எம்மால் போதனைகள் போதிக்கப்பட்டு, மக்களோடு நாங்கள் மதம் கடந்து மனிதனாக பயணித்தோம். மிக சிறப்பாக இருந்தது. இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா இன மக்களோடும் ஒற்றுமையாகவும் சாந்தியும் சமாதானத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு தேரராக எனக்கு தெரியும் இந்த நாட்டிலே மக்கள் என்ன மனநிலைமையில் இருக்கின்றார்கள் என்று சொல்லி. இரவு வணக்கம் ஐயா, இரவு வணக்கம் உங்களுக்கும். அப்பொழுது அதை தாண்டி விவேகானந்தா பூங்காவுக்கு சென்றோம். மாபெரும் விவேகானந்தருடைய சிலை அமைக்கப்பட்டு அங்கே அவர்களுடைய கருத்துக்கு எழுதப்பட்ட சில இடங்களிலே அவருடைய கருத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. அழகான பூங்கா. மதம் கடந்து மனிதர்களாக எல்லாரும் அந்த இடத்திற்கு போகலாம், ஆறுதலாக அமைதியாக அமர்ந்திருக்கலாம், நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம், கலந்துரையாடல் செய்யலாம் அப்படின்ற ஒரு அருமையான இடம். பூங்குடி தீவை தாண்டி புதுக்குடியிருப்பு தாண்டி போகும்போது இருக்கின்றது. அங்கேயும் போயிருந்தோம். அங்கேயும் நாங்கள் சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு போயிருந்தோம். அங்கே மாணவர்களுக்கு போதனைகள் செய்தோம். அதுவும் சிறப்பாக இருந்தது.
இந்த நோன்பு காலங்களிலே மக்கள் பேசும் விதங்கள், மற்றவர்கள் பசியை போக்குவதற்கு இவர்கள் செய்யும் சில உதவிகள் பார்க்கும் போது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. நோன்பு நேரத்திலே எத்தனை பேர் வந்தாலும் நோன்பு திறப்பதற்கு அவர்கள் உணவுகள் தயார் செய்வது, அந்த விதிமுறைகள் அவ்வளவு அழகாக இருந்தது. அதே போல் இந்த நோன்பு காலங்களிலே அந்த மக்கள் தான தர்மங்கள் செய்கிறதை பார்க்கும் போதும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. காரணம், பசியிலே இருப்பவருக்கு ஒரு உணவு பொதியை கொடுக்கும் போது அவர் முகத்திலே இருந்த சந்தோஷம் அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு விடயம். இந்த நோன்பு காலத்தில் ஒருவருடைய பசியை போக்குவது, நோயால் இருப்பவர்களுக்கு ஒரு மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பது, உடை இல்லாதவர்களுக்கு உடை வஸ்திரங்கள் வாங்கி கொடுப்பது, அதை தாண்டி பல பல உதவிகள் இந்த நோன்பு காலத்திலே இஸ்லாமியர்கள் எல்லாரோடையும் பகிர்ந்து கொண்டார்கள். அது சிறப்பாக இருந்தது. அதே போல் அக்குரண பிரதேசத்திலே ஒரு நண்பர் தன்னுடைய இடத்திலே முடிந்தவரை ஒரு 200-300 பேரை வரவழைத்து அங்கேயும் நோன்பு திறக்கும் காட்சிகளை பார்த்தோம். நாங்கள் போதனைகளையும் செய்தோம். அவ்வளவு சிறப்பாக இருந்தது. நோன்பு காலத்தில் மட்டும் அல்லாமல் தொடர்ந்து இந்த மாதிரியான உதவிகள், அன்பான வார்த்தைகள் எப்படியெல்லாம் பகிர்ந்து கொண்டால் அது அவ்வளவு அழகாக இருக்கும். அதேபோல் பல வெளிநாடுகளில் உள்ள நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசினார்கள். கிழக்கு மாகாணம் போனீர்கள், சிறப்பாக இருந்தது, அருமையாக இருந்தது என்று. அதுவும் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆகையால் கிழக்கு மாகாண மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதேபோல் அங்கே நிறைய பேர் இருக்கின்றார்கள், பெயர்கள் குறிப்பிடாவிட்டாலும் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். සද්ධාවන්ත සදෑවත් කාරුණික පින්වත්නි, මේ නෝන්බු මේ ඉස්ලාම් ජනතාවගේ මේ නෝන්බි කාලේ අපි මඩකලපුවට වැඩම කරා, කාත්තන්ගුඩියට වැඩම කරා, බොහෝ තැන්වලට වැඩම කරා, අපි ධර්ම දේශනාවල් කරා, ඒගොල්ලෝ උදව් උපකාර කරන දේවල් අපි දැක්කා. ඉතින් මම හිතන්නේ මේ නෝන්බි කාලේ කියන්නේ ලස්සන වැඩසටහනක්, ලස්සන වැඩපිළිවෙලක්. බඩගින්නේ ඉන්න කෙනෙකුට බත් එකක් දෙනකොට එයාගේ මූණේ තිබිච්ච සතුට ඒවා වචනෙන් කියන්න බෑ. ලෙඩ වෙලා ඉන්න කෙනෙකුට බෙහෙත් ටිකක් දෙනකොට ඒ වචන කියන්න බෑ. ඇඳුම් නැති කෙනෙකුට ඇඳුම් ලැබෙනකොට ඒවා අපිට කියන්න පුළුවන් කමක් නෑ. වචන නෑ ඒවට. ඉතින් ඒ පළාතේ දමිළ සහ හින්දු ඉස්ලාම් කියන ජනතාව අපිව බොහොම ගෞරවයෙන් පිළිගත්තා, ආදරෙන් පිළිගත්තා, අපේ වැඩසටහන් වලට සම්බන්ධ වුණා. ඉතින් නමුත් මේවා කිසිම දෙයක් කිසිම මාධ්‍යයකින් පෙන්නුවේ නෑ. ඒක ඉතින් ඇයි කියලා අපි දන්නේ නෑ. ඉතින් ඒ නිසා ලංකාවේ දමිළ සිංහල මුස්ලිම් මේ හැම දෙනාම ආශ්‍රය කරන හාමුදුරු නමක් හැටියට මම දන්නවා මේ රටේ මිනිස්සු කවුද කියලා.
ඉතින් මිනිස්සු හඳුනාගෙන අපි වැඩ කරන්න ඕනේ. කොහෙන් හෝ රට තුල කොතනින් හෝ අන්තවාදී පිරිසක් ඇති. ඒගොල්ලන්ට ඔළුව උසවන්න දෙන්න හොඳ නෑ. අපි පොදුවේ හැමදෙනාම අත්වැල් බැඳගෙන ඉස්සරහට ගමන් කරොත් හෙට ඉපදෙන දරුවාට හොඳ සමාජයක් අපිට හදන්න පුළුවන්. ඉතින් ඒ නිසා බොහෝ වෙලාවක් ගන්න බලාපොරොත්තු වුණේ නෑ මම. ශ්‍රී ලංකාවාසී ලෝකවාසී ඉස්ලාම් ජනතාවට අපි ඊද් මුබාරක් කියන ඒගොල්ලන්ගේ අවුරුද්දට අපිත් සුබ පතනවා. හැමෝම එකම සතුටෙන් සාමයෙන් මේ අවුරුද්ද සමරන්න අපගේ ආශිර්වාදය ප්‍රාර්ථනා කරනවා. இலங்கையிலே வாழுகின்ற உலகெங்கும் வாழுகின்ற எங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றும் இஸ்லாமிய உறவுகளே, உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். முடிந்தவரை இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து இந்த நோன்பு பெருநாளை மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் சிறப்பாகவும் கொண்டாடுவதற்கு எங்களுடைய ஆசீர்வாத பிரார்த்தனைகளையும் உங்கள் முன் வைக்கின்றோம் கூறி விடை பெறுகின்றேன். முடிந்தவர்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் ஈத் முபாரக்.